ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் காலை முதல் தொடர் காத்திருப்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மேகநாதன். வணக்கம் மேகநாதன், என்ன காரணத்திற்காக இந்த தர்ணா போராட்டமானது நடைபெற்று வருகிறது? அவர்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள பர்கூர் மலை வனப்பகுதியை ஒட்டியுள்ள கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்களை நிபந்தனை பட்டாவாக மாற்றியதோடு நிலத்திற்கு ஜீரோ மதிப்பாக்கி விவகாரம் தொடர்பாக சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஈரோடு மாவட்ட ஆட்சியரை இன்று காலை நேரில் சென்று சந்தித்து தங்களது கோரிக்கையை மனுவாக வழங்கலாம் என்ற அந்தியூர் மற்றும் வெள்ளித்திருப்பூர் பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் கிளம்பிய நிலையில இது குறித்தான தகவல் வெளியாகியதை அடுத்து அந்தியூர் மற்றும் வெள்ளித்திருப்பூர் காவல் நிலைய போலீசார் விவசாயிகளை தடுத்து நிறுத்தினர். இந்த நிலையில பார்த்தோம்னால் அவர்கள் அந்தியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தங்களது குழந்தைகள் குடும்பத்தினரிலிருந்து காலை 9 மணிக்காக வளாகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பார்த்தோம்னால் அந்த ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாலுகாவிற்கு உட்பட்ட வனப்பகுதியை ஒட்டியுள்ள சுமாராக 1000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு சொந்தமான 1600 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பட்டாக்களை நிபந்தனை பட்டாவாகவும் மேலும் ஒரு சில நிலங்களுக்கு மதிப்பு இல்லாமல் ஜீரோ மதிப்பீடாக பட்டாவை வருவாய்த்துறையினர் மாற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜீரோ மதிப்பை நீக்க கோரியும் நிபந்தனை பட்டாவை ரத்து செய்ய கோரியும் பாதிக்கப்பட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கடந்த மாதம் அந்தியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். மேலும் அதனைத் தொடர்ந்து அன்று ஒரு நாள் அடையாள போராட்டமாக அன்று ஒரு நாள் காலையிலிருந்து மாலை வரை தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட போராட்டமாக இன்று அந்தியூர் அருகே உள்ள அந்த பர்கூர் மலையை ஒட்டியுள்ள கிராம பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு அந்தியூர் பகுதியிலிருந்து வாகனங்கள் மூலமாக புறப்பட்டு ஈரோடு மாவட்ட ஆட்சியரை மக்கள் குறைதீர்க்கும் நாள் முகாம் கூட்டத்தில் சந்தித்து மனு அளிக்க புறப்பட்ட போது இது குறித்தான தகவல் போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட நிலையில போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து ஒன்று திரண்ட விவசாயிகள் 1000க்கும் மேற்பட்டோர் அந்தியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தங்களது குழந்தைகளுடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இவர்கள் தர்ணா போராட்டம் குறித்து மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதே போல் கோபிச்செட்டிப்பாளையம் சார் ஆட்சியருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில கோபிச்செட்டிப்பாளையம் சார் ஆட்சியர் சிவானந்தம் மற்றும் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியின் திமுக எம்எல்ஏ வெங்கடாச்சலம் உள்ளிட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடம் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படாத நிலையில விவசாயிகள் மற்றும் அந்த பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் நேரில் எங்களை சந்தித்தாலோ அல்லது எங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு செல்ல அனுமதித்தாலோ மட்டுமே எங்களது போராட்டத்தை கைவிடுவோம் என கூறியும் பட்டாக்களை பொது பட்டாவாக மாற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கூறி தொடர்ந்து காலை 9 மணி முதலாக தற்பொழுது மணி கிட்டத்தட்ட 4:30 மணிக்கு மேலாகிவிட்டது. 7 மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து சார் ஆட்சியர் சிவானந்தம் பேசுகையில இந்த பட்டா பிரச்சனை அந்தியூரில் மட்டும் நடைபெறவில்லை, தமிழகம் முழுவதுமே வருவாய்த்துறை சார்பில் வழங்கப்பட்ட இந்த நிலங்களுக்கான பட்டா மாற்றம்